இன்றைக்கி நம்ம வெங்காய podi uthappam எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து தோசை மாவு எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து பொடி பொடியாக நல்லா எவ்வளோ நைஸாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 5 ஊத்தப்பத்துக்கு வரும். மல்லி கொஞ்சம். இது வந்து இட்லி பொடி. இட்லி பொடி வந்து உங்களுக்கு காரத்துக்கு தக்கன எடுத்துக்கோங்க. மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இந்த மாதிரி ஊற்றுற பதத்தில் இருக்கணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தையும் மல்லியும் சேர்த்து ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ சட்டி காஞ்சிருச்சு, தோசை சட்டி காஞ்சிருச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை தொடச்சி விட்டுக்குங்க. அப்போ தான் அடியில் ஊற்றுனதுக்கப்புறம் எடுக்க வரும். ரொம்ப எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா மாவு திரண்டு விட்டுரும். ரொம்ப ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. வெங்காயத்தை மேலே தூவிக்கங்க. இட்லி பொடி வந்து உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சா தான் மேல் பக்கம் வேகும். அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. அப்போ தான் மேல் பக்கம் வேகிற சமயத்தில் அடியில் கருகாமல் இருக்கும். மேல் பக்கம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயை ஊற்றி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அதனால் வேகாமல் திருப்பி விட்றதை காட்டிலும் வெந்தவொடனே திருப்பி விட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மேல் பக்கமும் நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் கொஞ்சம் மேலே ஊற்றிக்கோங்க. இப்போ இது இந்த சைடு ஒரு நிமிஷம் வேகட்டும். சில பேர் தோசை வெந்துகிட்டு இருக்கும்போது இப்படி கரண்டியை வச்சு அமுக்குவாங்க. எல்லா பக்கமும் ரோஸ்ட் ஆகணுன்றதுக்காக இப்படி ப்ரெஸ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணிங்கன்னா மாவெல்லாம் ஒன்றா சேர்ந்து கனமாக போயிடும் ஊத்தப்பம். அதனால் அப்படி செய்யாதீங்க. இப்போ நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ வெங்காய podi uthappam ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.